நேற்று பார்த்தீங்கன்னா ஆந்திர அமைச்சரவையில் அமித்ஷா அவர்கள் தமிழிசையிடம் நடந்து கொண்ட விதம் வந்து சில பேர் கண்டிப்புன்னு சொல்றாங்க. டெல்லி தகவல் என்ன சார் சொல்லப்படுது?
கண்டிப்பாக அது இல்லை, கண்டிப்பாக அது இல்லை, கண்டிப்பும் இல்லை. மேலும் ஒரு செய்தியை, ஒரு சிறப்பு செய்தியை, ஸ்கூப் நான் உங்க நேயர்களுக்கு தர ஆசைப்படுகிறேன். அருகே இருந்த சிராக் பாஸ்வானும் சரி, அமித்ஷா ஹிந்தியில் பேசியதை தமிழிசை என்ன புரிந்து கொண்டாரோ தெரியவில்லை. அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மைங்க.
Okay sir.
Amit Shah அவர்களுடைய ஒரு எண்ணங்கள் தமிழகத்தில் பாஜக வேரூன்ற வேண்டும் என்பதுதான். வரக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தான் அமித்ஷா விரும்புகிறார். தாமரைக்கு ஒரு முறை சான்ஸ் கொடுங்கள், தாமரை ஒரு முறை என்று கேட்கிறார்கள். சோ ஆக மொத்தம் தமிழிசை சவுந்தரராஜனுடைய கட்சி பற்றி யாரும் சந்தேகிக்க கூடாது, இன்க்ளூடிங் அமித்ஷா. திமுகவில் எவ்வளவு கோளாறுகள் நடக்கிறது. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் திமுக தலைவர் கூப்பிட்டு திட்டுறாரு நிறைய பேரை. அம்மையார் ஜெயலலிதா சில டயத்துல அடிக்க கூட செய்வாங்க, சில எம்பிக்களாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே தொண்டர்களாக இருந்தாலும் சரி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனிமையான இனிமையே இருக்கிறது இல்லையா? ஸோ அதை பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் வேறு எந்த கட்சிக்கும் போக மாட்டார். அந்த ஒரு வதந்தியை பரப்ப வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. மேற்கு வங்காளம் ஒடிசாவில் நடந்த யுக்திகளை பாஜக தமிழகத்திலும் நிலைப்படுத்தும். எப்படி ஒடிசாவில் பிஜு பட்னாவை கிள்ளி அப்படி கிள்ளி எடுத்தாங்க பாருங்க, அதே மாதிரி இங்கே தமிழகத்திலும் செய்வார்கள்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்கார், நமஸ்கார்.
Thank you, thank you sir.
Golden Sands நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நேற்று பார்த்தீங்கன்னா ஆந்திர அமைச்சரவையில் அமித்ஷா அவர்கள் தமிழிசையிடம் நடந்து கொண்ட விதம் வந்து சில பேர் கண்டிப்புன்னு சொல்றாங்க. டெல்லி தகவல் என்ன சார் சொல்லப்படுது?
கண்டிப்பாக அது இல்லை, கண்டிப்பாக அது இல்லை, கண்டிப்பும் இல்லை. காரணம் என்ன என்று கேட்டால், கோல்ட் ஸ்டாண்ட்ஸ் நேயர்களுக்கு வட இந்திய அரசியலை மனதில் வைத்துக் கொண்டு தான் அமித்ஷா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை அழைத்து கண்டித்திருக்கிறார் என்பது யதார்த்தம், உண்மை. காரணம், மேற்கு வங்காளத்தில் பாஜகவில் உள்கட்சி பூசல், மேற்கு வங்காளத்தை தவிர உத்தரப்பிரதேசத்தில் உள்கட்சி பூசல், உத்தரப்பிரதேசத்தில் படுதோல்வி அடைந்ததில் அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தமிழகத்திலிருந்து பற்பல வீடியோக்கள், பற்பல செய்திகள் அமித்ஷாவிற்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. 11% வாக்கு வங்கி வந்தாலும் கூட ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு குறிப்பிட்ட நபர்களை வைத்துக் கொண்டும் கட்சியில் உள்ள பிரச்சனைகளை வெளிப்படையில் ஏன் பேச வேண்டும் என்பதுதான் கண்டித்திருப்பதாகத்தான் கேள்விப்படுகிறேன். அதை கேட்டறிந்த வெங்கையா நாயுடுவும் சரி, அருகே இருந்த சிராக் பாஸ்வானும் சரி, அமித்ஷா ஹிந்தியில் பேசியதை தமிழிசை என்ன புரிந்து கொண்டாரோ தெரியவில்லை. அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மைங்க.
பட் இப்போ இதை வச்சு பார்க்கும்போது அமித்ஷா அவர்களுடைய டெல்லி மேலிடோட ஆதரவு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கே இருப்பது தெரியப்படுது. உங்க பார்வையில் யாருக்கு முழு ஆதரவு நினைக்கிறீங்க, அண்ணாமலைக்கா இல்லை தமிழிசைக்கா?
அண்ணாமலை தொடர்ந்து நீடிக்கிறார் பாஜக தலைவராக. அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைமை சொன்னதன் பெயரில் தான் என் மண் என் மக்கள் யாத்திரையை ஆரம்பித்தார். அதையும் தவிர தயாநிதி அவர்களே, Amit Shah அவர்களுடைய ஒரு எண்ணங்கள் தமிழகத்தில் பாஜக வேரூன்ற வேண்டும் என்பதுதான்.
Okay sir.
வரக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தான் அமித்ஷா விரும்புகிறார். அந்த பின்னணியில் பார்த்தால் மேலும் ஒரு செய்தியை, ஒரு சிறப்பு செய்தியை, ஸ்கூப் நான் உங்க நேயர்களுக்கு தர ஆசைப்படுகிறேன். எப்படி ஒடிசாவில் பிஜு ஜனதாதள் என்ற கட்சியை தரைமட்டமாக்கி ஒன்றுமில்லாத சமாப்தியாக்கிவிட்டார். மேற்கு வங்காளத்தில் பாஜக நன்றாக பணிபுரிந்து ஆனால் ஓட்டு கிடைக்கவில்லை. அதே மாதிரி உங்களுக்கு திரிபுராவில் கண்டிப்பாக ஆட்சி அமைத்து விட்டார்கள். அதே நிலையைத்தான் தமிழகத்திலும் 2026 செய்ய வேண்டும் என்று அமித்ஷா துடித்திருக்கிறார். நரேந்திர மோடி அதற்கு ஆதரவு தருகிறார். JP Nadda தலைவராக இருந்த மட்டும் ஒரு விதத்தில் அண்ணாமலைக்கு பரிபூர்ண உதவி வந்தது. இப்பொழுது பாஜகவினுடைய புது தலைமை வந்த பிறகு அண்ணாமலை தொடர்ந்து நீடிப்பார் என்பதுதான் அமித்ஷாவுடைய கருத்து. அதன் மூலமாகத்தான் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதே தமிழிசை சவுந்தரராஜனை தயாநிதி அவங்க எல்லாம் ஜனாதிபதி ஆக்கணும்னு நினைச்சாங்க, குடியரசுத் தலைவராக்க வேண்டும் என்று அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார்கள் தமிழிசை மீது. தமிழிசை ஒரு சிறப்பான ஒரு தலைவி, அவரை விட்டு கொடுக்க மாட்டார்கள். கண்டிப்பது என்பது எல்லாருக்கும் இருக்கு, ஒண்ணு இல்லை. ஆதிசங்கர் என்ற ஒரு எம்பி விபூதி இட்டுட்டு போனார், மு க கருணாநிதி அவர்கள் அவரை கண்டனம் செய்யவில்லையா? சோ அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
பட் என்ன காரணம் சார், தமிழிசை அவர்கள் முன்னாள் தலைவராக இருந்திருக்காங்க, இப்போ திடீரென்று அண்ணாமலைக்கு எதிராக பேசுவது வந்து தோல்வியின் விரக்தியில் எடுத்துக்கலாமா, இல்லை மீண்டும் தலைவர் பதவிக்கு ஆசைப்படுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
தோல்வி விரக்தி தான். ஏனென்றால் அந்த அம்மையார் கடுமையான உழைத்திருக்கிறார்கள். பாஜகவை நிலைநாட்டுவதில் அண்ணாமலைக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். அதில் ஒன்று ஒரு தவறே கிடையாது. ஒவ்வொரு கட்சி இது பாருங்க, 5 விரல் ஒன்னா இல்லை, இது சின்னதா இருக்குது, பெருசா இருக்குது, இது சின்னதா இருக்குது, மோதிர விரல் அப்படிதானே இருக்குது. இது ஒரு அண்ணாமலை என்று வைத்துக் கொண்டால் இது அண்ணாமலை என்று எடுத்துக்கிறால் Tamilisai. So therefore you can't differentiate தான் நினைக்கிறேன் இல்லையா?
Okay sir.
Tamilisai சவுந்தரராஜனுக்கு தேசபக்தி, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தங்கள் வேறு எந்த தலைவரும் இருக்க சான்ஸ் இல்லை. ஆக மொத்தம் அவரை வெளிப்படையாக அமித்ஷா கோபித்துக் கொண்டார் என்றால் ஒரு செல்ல பிள்ளையாகத்தான் அவர் எடுத்திருக்கிறாரே தவிர அதற்கு நான் ஒரு ஒரு கோணல்களாக பார்க்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருக்கக்கூடிய தேசபக்தி, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருக்கக்கூடிய கட்சி மீது இருக்க கொள்கை மீது இருக்கக்கூடிய இந்துத்துவா மீது இருக்கக்கூடிய பக்தி, மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற ஒரு காயின் பண்ணார் அந்த ஸ்லோகன், அந்த கோஷத்தை வரையறுத்தாரே, அந்த இருக்கக்கூடிய பற்றி. அதையும் தவிர இதே தமிழிசை சவுந்தரராஜன் தான் தாமரை ஒரு முறை என்ற ஒரு ஒரு நீண்ட நாள ஒரு எண்ணம் 2026 பறிக்க வேண்டும் என்றால் தாமரைக்கு ஒரு முறை சான்ஸ் கொடுங்கள், தாமரை ஒரு முறை என்று கேட்கிறார்கள். ஸோ ஆக மொத்தம் தமிழிசை சவுந்தரராஜனுடைய கட்சி பற்றை பற்றி யாரும் சந்தேகிக்க கூடாது, இன்க்ளூடிங் அமித்ஷா.
அந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு காரில் ஏறி போகிறாங்க. அப்போ செயலாளர் ஒருத்தர் கேட்குறாரு, என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப எல்லாம் நன்மைக்குன்னு சொல்லிட்டு சிம்பிள் காட்டுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம தமிழிசை அவர்கள் பாஜக பற்றிலே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா தொடர்ந்து?
ஆமா, இப்ப எங்க போவாங்க, எங்க இடத்துக்கு போவாங்க? உடனே ஒரு ஒரு எத்தனையோ வருஷங்களாக தெய்வ பக்தி உடையவர், தேசபக்தி உடையவர் பாஜகவை விட்டு எந்த கட்சிக்கு போவாங்க? அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் முடிவு எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு இதே பாஜக தலைமை அவரை கூட்டி விட்டு குஷிப்படுத்தி விடுவாங்க. அதெல்லாம் பாஜகவில் இருக்கக்கூடியது ஒன்றும் கிடையாதுங்க. இப்ப பாருங்க, திமுகவில் எவ்வளவு கோளாறுகள் நடக்கிறது. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் திமுக தலைவர் கூப்பிட்டு திட்டுறாரு நிறைய பேரை. அம்மையார் ஜெயலலிதா சில டயத்துல அடிக்க கூட செய்வாங்க, சில எம்பிக்களாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே தொண்டர்களாக இருந்தாலும் சரி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனிமையான இனிமையே இருக்கிறது இல்லையா? ஸோ அதை பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் வேறு எந்த கட்சிக்கும் போக மாட்டார். அந்த அந்த ஒரு வதந்தியை பரப்ப வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.
மோடி பதவியேற்பு விழா அப்பொழுது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்று வந்திருந்தார். அப்போது அவருக்கு கொடுக்கப்பட்டது அறிவுரையா இல்லை கண்டிப்புன்னு எடுத்துக்கணுமா?
அறிவுரை தான் எல்லாமே, எல்லாமே அறிவுரை தானுங்க. ஒவ்வொரு தேசத்தினுடைய பற்று காரணமாகவும் தமிழிசை சவுந்தரராஜனோ அல்லது அண்ணாமலையோ அல்லது வேற ஏதாவது தலைவர்கள் நடந்து கொள்ள இருக்கிற விஷயங்களை எல்லாம் மத்திய பாஜக நுனிப்பாக உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அதுதான் அதிலுடைய யதார்த்தம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். என்னை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் அதிலிருந்து விலகி வேறு சப்ஜெக்டுக்கு போறேன். இதே சப்ஜெக்ட் தான். அதே சந்திரபாபு நாயுடுனுடைய பதவியேற்பு விழாவில் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார்.
பிரதமர் ஓ பன்னீர்செல்வத்தை கை கொடுத்து பேசினார். அதை பத்தி நம்ம விவாதிக்கணும் இல்லையா? அதனால என்ன சமிக்கைகள் வர இருக்கிறது? ஓ பன்னீர் டிடிவி தினகரன் ஏன் போகாதிருந்தார், அதையும் கேட்க மாட்டேங்கிற யாரும். நிதிஷ்குமார் வரலைங்கிறாங்க, அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிதிஷ்குமார் வராது இருந்தது காரணம் ஒரிசாவுக்கும் போகல அவர். அவருக்கு பல அலுவலர்கள் அங்க இருந்த பாட்னாவில் இருந்ததுனால தான் போகல. இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு பாலிசி மேட்டர், கொள்கை முடிவுக்கு வரலாம். தயாநிதி, கோல்ட் stand நேயர்களுக்கு ஒரு உண்மையான சொல்ல வேண்டும் என்றால், சந்திரபாபு நாயுடுனுடைய வெற்றி, பவன் கல்யாணுடைய வெற்றி எதை குறிக்கிறது?
Okay sir.
அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸை ஒன்றுமில்லாத ஆக்கிவிட்டார். ஜீரோ ஆயிடுச்சு காங்கிரஸ் அங்க. 3-4 பொது தேர்தல்களாக காங்கிரஸ் வெற்றி அடையவே இல்லை. இது எதை காண்பிக்கிறது? காங்கிரஸில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் போயிட்டாங்க. அப்ப பாரு, 96% ஓட்டாயிருக்குதுங்க அங்க. 174 தொகுதியில 170 தொகுதி பிடிச்சாங்க, எல்லாமே பிடிச்சாங்க. 11 தொகுதி தான் விட்டுருக்காங்க மீதி. அது எதை குறிக்கிறது? அங்கு மத மாற்றம் நடந்தது, இந்துக்கள் ஹிந்துவராகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. பல பிராமணர்களும் பல வைசியர்களும் பல சத்திரியாக்களும் கம்மா, நாயுடு, ரெட்டி எல்லாமே சந்திரபாபு நாயுடு ஓட்டு போட்டாங்க. காரணம், 5 வருடங்களாக ஜெகன் ரெட்டியுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய கோளாறுகள், கரப்ஷனை வைத்து தான் மாற்றி இருக்கிறார்கள். ஸோ அந்த விழாவில், மாபெரும் நிகழ்ச்சியாக இருந்த விழாவில் இது ஒன்று ஒரே ஒரு கிளிப்பை வச்சுட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அது ஒரு தமிழகத்துக்கு ஒரு செய்தியாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நம்ம இதை இன்னொரு ஆங்கிளாக பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இதே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்களும் ஏர்போர்ட்டில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ அண்ணாமலைக்கு கீழே தமிழிசை கட்டுப்பட்டாங்க எடுத்துக்கலாமா, இல்லை எல்லாருமே அறிவுரை ஏற்ப பின்தொடர்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அறிவுரை அது ஏர்போர்ட் வந்து சும்மா போற வழியில பேசுறதெல்லாம் ஒரு திட்டவட்டமாக நிருபர் கூட்டம் என்று வைப்பது கட்சிக்கு அழகு. ஏர்போர்ட்டை பேசுவது என்று தலைவர்கள் அவசர அவசரமாக போகும்பொழுது மைக்கை காமிக்கிறதுனால பேசத்தான் செய்வார்கள். அவருக்கு அவர்களை செய்ய முடியாது. பாருங்க, சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும் பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும் நிருபர்களை சந்திப்பதே கிடையாது. மு க ஸ்டாலின் அவர்கள் நிருபர்களை சந்தித்ததே கிடையாது. அதே மாதிரி நரேந்திர மோடி சந்தித்தனால எல்லாருக்கும் பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியே மு க ஸ்டாலின் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அண்ணாமலையுடைய கழுத்தம் என்ன என்று கேட்டால், ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் வேண்டாம், அமர்ந்து உட்கார்ந்து கொள்கை முடிவுகளை எல்லாம் பேசுவோம். நின்று கொண்டு எல்லாருமே நிற்கிறாங்க, வெயில் வேற, 45 டிகிரி 40 டிகிரி இருக்குது. எதுக்காக வெயில்? அதுக்காக தான் ஒரு டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. எந்த தலைவரும் ஏர்போர்ட்ல பார்க்க கூடாதுங்க. ஏன்னா ஒரு பத்திரிகை தர்மம். 40 ஆண்டுகளாக டெல்லியில் பத்திரிகை ஆசிரியராக இருந்ததுனால் நான் சொல்றேன், ஏர்போர்ட்ல மிக மிக கேவலமான சமாச்சாரங்க ஏர்போர்ட்ல இருந்து எந்த ஊர்லயும் கிடையாதுங்க. அது இந்தியாவில ஒன்றுதான் இருக்குங்க.
அயல் நாடுகள் நான் 35 நாடுகள் டிராவல் பண்ணியிருக்கேன், ஜனாதிபதியுடன், பிரதமருடன், துணை ஜனாதிபதியுடன். எந்த கண்ட்ரிலும் அந்த மாதிரி கிடையாதுங்க. இந்தியாவில தான் இருக்குங்க. மைக்கை பிடிக்க வேண்டியது, பேச வேண்டியது.
ஓகே, இந்த டிசிஷன் அண்ணாமலை எடுத்த டிசிஷனா இல்லை மேலிடம் சொன்ன டிசிஷனா? ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் கொடுக்கக்கூடாது சொன்னது.
அண்ணாமலை எடுத்த டிசிஷன்.
அறுதி பெருமை இல்லாத பாஜக அரசு மீண்டும் எதிர்கட்சிகள் மீது அதிரடி காட்ட வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கிறது. மெஜாரிட்டி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியுங்க? 243 சீட் வச்சிருக்காங்க.
ஓகே, மெஜாரிட்டி இல்லாம இருக்காங்கல்ல, அதனால சொல்ல வந்தேன்
என்னங்க ஒரு மெஜாரிட்டி இல்லைன்னு இப்ப அரசாங்கம் நடக்குது இல்லை, எப்படி ஜனாதிபதி கூப்பிட்டாங்க? சட்ட நிபுணர்கள் எப்படி அழைத்தார்கள்?
சார். முதல்ல பாத்தீங்கன்னா ஃபுல் மெஜாரிட்டி இருந்தாங்க, இப்ப கூட்டணி ஆதரவோட இருக்காங்கல்ல, சோ அதன் அடிப்படையில் அந்த கேள்வி கேட்டேன் சார்.
ஆனா அது கரெக்ட், அவங்க நீங்க கேட்கறது கரெக்ட். ஆனா அதே மாதிரி மைனாரிட்டி அரசாக அம்மையார் ஜெயலலிதா உயிருடன் இருந்த பொழுது கலைஞர் கருணாநிதியுடைய அரசாங்கத்தை மைனாரிட்டி அரசாங்கம் என்று சொன்னார்கள். அப்பொழுது யாராவது சொன்னாங்களா? இப்ப இருக்குது எங்க மைனாரிட்டி எங்க இருக்குது? ஃபுல் ஃபிளெஜ்டு கவர்மெண்ட் நடக்குதுங்களே. நிதிஷ்குமார் சப்போர்ட் பண்றாரு, சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்றாரு, 293 எம்பிக்கள் இருக்கிறார்கள். மெஜாரிட்டி ஏன் காங்கிரஸ்காரங்க போய் கிளைம் பண்றது தானே? இது மைனாரிட்டி அரசு, அவங்க தான் மெஜாரிட்டி ஆயிடுமா? இது சரி பாதியாக இருப்பதனால் கண்டிப்பாக 293 சீட் அவங்ககிட்ட இருக்குதுங்க. இது மைனாரிட்டி அரசு என்று சொல்வது தர்மம் அல்ல.
பாஜக தமிழ்நாட்டிற்கு வைத்திருக்கும் அரசியல் திட்டங்கள் என்ன? அடுத்த நகர்வு என்னவா சார் இருக்கும்?
பாஜக என்பது மேற்கு வங்காளம், ஒடிசாவில் நடந்த யுக்திகளை பாஜக தமிழகத்திலும் நிலைப்படுத்தும்.
ஓகே.
எப்படி ஒரிசாவில் பிஜு பட்னாவை கிள்ளி அப்படி கிள்ளி எடுத்தாங்க பாருங்க, அதே மாதிரி இங்கே தமிழகத்திலும் செய்வார்கள். அதனுடைய அழுத்தம் தான் 11% வாக்கு வங்கி இருந்தாலும் அமித்ஷாவினுடைய எண்ணம் 75 தொகுதிகளில் கண்டிப்பாக பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். ஒரு 75 குறைச்சிட்டிங்கன்னா அந்த 234ல இருந்து மீதி வந்துன்னா மெஜாரிட்டி இருக்காது. அதற்காகத்தான் அந்த 75 அறிக்குறி வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
தமிழகத்தில் 2026 கண்டிப்பாக ஒரு கூட்டணி ஆட்சி அமையத்தான் செய்ய இருக்கிறது. காரணம், விஜய் ஜோசப் வந்துவிட்டால், சீமானுடைய அதிகாரம் இருந்து விட்டால், காங்கிரஸ் ஒருவேளை அதிமுகவுடன் சென்றால், காரணம் என்ன என்று கேட்டால் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இருக்கக்கூடிய ஒரு விரிசல் என்பது வளர்ந்து கொண்டே போகிறது. வட இந்தியாவில்
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. சத்தியமூர்த்தி பவனில் நடந்த விழாவில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசி அதற்கு பிறகு ஒரு விளக்கம் அளித்திருக்கிறாரே, அந்த விளக்கத்தில் தம் இல்லை, பற்று இல்லை, சொற்று இல்லை. செல்வ பெருந்தகை வேண்டுமென்றே இதை செய்து விட்டார் என்று தான் பல வர்ணனையாளர்கள் கருதுகின்றார்கள். காங்கிரஸில் ஏதோ பாருங்க, தயாநிதி, மழை காலத்துல ஒரு மண்புழு இப்படி வந்துடும், டக்கு டக்கு டக்குன்னு.
Okay sir.
அந்த மண்புழு நினைக்கும் நான் தான் நாகப்பாம்புன்னு. காங்கிரஸ் அது மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. திமுக எதிர்த்து காங்கிரஸ் செய்ய முடியுங்களா? எப்படிங்க முடியும்?
இல்ல சார், காங்கிரஸ் என்பது நேஷனல் பார்ட்டி சார். ஸோ மேலே இருக்கவங்க சொல்றது தானே கீழே இருக்கவங்க கேட்டாகணும். ஸோ நீங்க எப்படி சொல்றது லாஜிக்கா போகும்னு நினைக்கிறீங்க?
ஆக மொத்தம் இல்லையா? ஆக மொத்தம் நீங்க சொல்றது என்னுடைய பாயிண்ட்டுக்கு தான் வரீங்க தயாநிதி, என்னுடைய பாயிண்ட்டுக்கு தான் வரீங்க. ராகுல் காந்தி வட இந்தியாவில் கண்டிப்பாக காங்கிரஸ் ஏதோ மறுமலர்ச்சி அடைந்து விட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் வட இந்தியாவில் அழிந்து விட்டது. காங்கிரஸ் என்பது வட இந்தியாவில் இல்லவே இல்லை.
சார், யூபியில இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கல்ல, யூபியில
என்ன என்ன ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க? அது யாருடைய தயவுல?
சார் அவங்க அகிலேஷ் யாதவ்.
அகிலேஷ் யாதவுடைய தயவுல வந்திருக்காங்க. அகிலேஷ் இல்லைன்னா அவர் வந்திருக்க முடியுமா? ஏங்க ராய்பரேலி சேர்ந்துக்காரு, அமேதி ஏங்க விட்டாரு? அவருக்கு தெரியுமா முன்னாடி தோத்து போடுவான்னுட்டு? ஏன் அப்ப பயந்தாங்க இல்ல? இப்ப பாரு, நம்ம ரெண்டு பேரும் பேசுறோமே, நம்ம ரெண்டு பேரும் பேசுற சமயத்துல அவர் வந்து தடால் நட்டு விட்டுட்டாரு. அவர் தடால் நட்டு இன்னைக்கு விட்டுட்டாரு வயநாடு தொகுதியை. இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாரு வயநாட்டுல. வயநாட்டுக்கு ஏற்படுத்த ஒரு மாபெரும் இன்னல்கள் தானே அது. அது புரிந்து கொள்ள வேண்டாமா? சோ அந்த பின்னணியில் தான் மத்திய காங்கிரசுடைய ஆணையின் பெயரில் தான் செல்வ பெருந்தகை அப்படி பேசியிருக்கிறார் என்பதுதான் வர்ணனையாளர்களுடைய கருத்து. அப்படி பேசுகின்றால் 2026 அதிமுக காங்கிரஸ் உறவு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் 3 பேட்டரி வந்துவிடும். திமுக பாஜக உறவு வரவே வராதுங்க. நரேந்திர மோடி அவர்கள் லோக்சபாவில் பேசிய பிறகு, லோக்சபா பிரச்சாரத்தில் பேசிய பிறகு, மது கொள்கைகள், டாஸ்மாக், போதைப் பொருள்கள், மணல் கொள்ளை, இதையெல்லாம் அவர் நினைவூட்டிய பிறகு மீண்டும் பாஜக பக்கம் திமுக போகவே போகாது என்பதுதான் அழுத்தமான கொள்கை. என்னை பொறுத்து கோல்டன் ஸ்டாண்டினுடைய நேயர்களுக்கு இதைத்தான் நான் வற்புறுத்த ஆசைப்படுகிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லையா?
கிடையவே கிடையாது, வரவே வராது. என்ன எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸோட பேசிட்டு இருக்கும்போது இங்க எங்க எப்படி வருவார்? டெல்லியில் தம்பிதுரை அவர்கள் கண்டிப்பாக பல சீனியர் காங்கிரஸ் தலைவருடன் ரகசியமாக சந்திப்புகள் நடந்து கொண்டுதான் வருகின்றன. அதனால அதிமுக காங்கிரசுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதே தவிர தேர்தல் அணியில் திமுகவிலிருந்து காங்கிரஸ் விலகுவதற்கான ஆயத்தங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார். அஜய்குமார் என்று சொல்லக்கூடிய அப்சர்வர் டெல்லியிலிருந்து வந்தவர். ராகுல் காந்தியிடம் பேசிய பிறகுதான் சென்னையில் அவர் நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்கும் போது சொல்லிவிட்டார், தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் போராட்டம் நடக்கும், பாத யாத்திரை நடக்கும் என்று. அதிலிருந்து என்ன தெரியுது? என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு வந்த பிறகுத்தானே அவர்களுக்கும் ஒரு உணர்ச்சி வர ஆரம்பித்து விட்டது. திமுக மீது பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை எப்படி நிலைநாட்டி இருக்கிறார்கள்? லோக்சபால வின் பண்ணிட்டாங்க, விட்டுருங்க.
2019 இதே மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் மோடி கோ பேக், மோடி வரக்கூடாது, ராகுல் காந்தி தான் பிரதமர் என்றார். ராகுல் காந்தி ஆனாரா? 2024 திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் யார் பிரதமராக வரக்கூடாது என்று சொன்னார். அது மாதிரி தான் ஓட்டு வாங்கினாங்க. அப்ப ராகுல் காந்தி வரல, அதுக்காக வேலை செஞ்சாரு மு க ஸ்டாலின். மோடி மீண்டும் வந்துட்டாரு. அப்ப திமுக இரட்டை நிலைப்பாடு என்ன ஆகிறது? அதையும் தவிர அதிமுக பக்கம் வாங்க. அதிமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க இது வரைக்கும்? ஜெகன் ரெட்டி, நிதிஷ்குமார், அப்புறமா வந்து உங்களுக்கு பிஜு ஜனதா தளுடைய நவீன் பட்நாயக், கே சந்திரசேகர் ராவ், இவங்கெல்லாம் நடுநிலைமையாக இருக்கிறார்கள். அதிமுக நடுநிலைக்காக சென்டர் ஆஃப் ரைட்னு சொன்னார். அப்போ இந்த பாஜக வந்து விலகிய போகுது. அது ஞாபகம் இருக்குதா தயாநிதி உங்களுக்கு? அப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை, இப்ப எங்க இருக்கார் நவீன் பட்நாயக்?
ஆமா சார், எஸ்.
தோத்து போயிட்டாரா இல்லையா? ஜெகன் ரெட்டி இப்ப வழிச்சின்னு போயிடுச்சு. கேசிஆர் இல்லவே இல்லை. அப்போ ஏடிஎம்கே இல்லாததானே போகணும். ஏடிஎம்கே பாஜக உறவு இருந்திருந்தால் திமுக 40 சீட் வந்திருக்காது. வேலுமணி சொல்றது கரெக்ட் தானே சொன்னாரு அவரு. ஏன் எடப்பாடி அதை ஆமோதிக்க,
அதுக்கு அண்ணாமலை தான் காரணம் சொல்றாங்களே.
அண்ணாமலை காரணம் எடப்பாடி காரணம்னு சொல்றாங்களா? அதே ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் எதுக்கு அவர் வாக் அவுட் பண்ணாரு? அமித்ஷா அவர்கள் அதிமுக 4 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனுமதி இல்லாமல் முதலமைச்சராக அவர் நீட்டித்திருக்க முடியாது. அதே சமயத்தில் சில முக்கியமான சட்ட மசோதாக்களுக்கு அதிமுக நிறைவேற்றுவதற்கான ஆதரவு தந்தது, அது யதார்த்தம், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது ஏன் ஒருவருக்கு ஒரு பரஸ்பர ஒப்பந்தம் இல்லாமல் போகிவிட்டது, நம்பிக்கை இல்லாமல் சிறுபான்மையர் வாக்கு அண்ணாமலையினுடைய தாக்கம் இருந்தாலும் கட் பண்ணது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அதுதான் இப்ப அனுபவிக்கிறாங்க. அதுதான் சிலருடைய கருத்து டெல்லியில். தயாநிதி,
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. நான் கோல்டன் சாண்ட்ஸ் நேயருடன் பகிர்ந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நமஸ்தே.